ஓம். முத்துக்குடா ஆஞ்சநேயருடைய அந்த ஆஞ்சநேய மூர்த்தியினுடைய நாம் என்ன சொல்கின்றோம்? சிறிய திருவடி. ஆஞ்சநேயருக்கு என்ன செய்கிறோம்? சிறிய திருவடி. கருடாழ்வார்க்கு பெரிய திருவடி. எப்படி? இப்படி ராமருடைய ஹிருதயத்திலே ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயருடைய ஹிருதயத்திலே ராமர் அந்த 7 அங்குல அளவிற்கு நித்திய திவ்ய திரு தரிசனம் காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். அதே வடிவிலே இந்த ராமச்சந்திர மூர்த்தியினுடைய தரிசனம் இதே இடத்தில் இந்த முத்துக்குடா ஸ்தலத்திலே அனுமாருக்கு கிட்டியது. ஆகையினால் உடனடியாக அந்த முத்துக்குடா ஸ்தலத்திலே மிக மிக சிறிய இடம், இந்த ராமச்சந்திர மூர்த்தியினுடைய சிறிய வடிவத்தினுடைய சிறப்பை, அந்த தெய்வ அம்சத்தை ஆஞ்சநேயர் பார்த்து அப்படியே விழுந்து வழங்கினார். எந்த அளவுக்கு? ஒரு சிறிய வாழைப்பழம் அளவுக்கு தன்னை மாற்றிக்கொண்டு அப்படியே தாழ அயோத்தியிலே எப்படி ராம பக்தி பிரவாகத்திலே விளைந்து திளைந்து கனிந்து இந்த முத்துக்குடாவிலே முத்து மணிகளுக்குள்ளே கனிந்த மிக சிறிய, மிக மிக சிறியன்னு சொல்லணும், இந்த ஸ்ரீராமரின் வடிவத்தை, திருவடிவத்தை, தரிசனத்தை ஸ்ரீ முத்து ராமரை ஆஞ்சநேய மூர்த்தி அப்படியே குனிந்து குனிந்து தாழார வணங்கும் அந்த ஒரு பெரும் பாக்கியத்தை ஆஞ்சநேயரும் தனது வடிவை என்ன செய்தார்? ஒரு சிறு வாழைப்பழம் அளவிற்கு அப்படியே சுருக்கி கொண்டு விழுந்து வணங்கினார், சேவித்தார். அந்த சிறு வடிவோடு இந்த முத்துராமரை சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி தொழுதமையாலே அனுமார் மூர்த்தி சிறிய திருவடி என்ற பெயரை சூட்டப்பட்டார். எல்லோரும் சிறிய திருவடி சிறிய திருவடி என்று போற்றப் பெறுகின்றவர் ஆஞ்சநேயர். பெரிய திருவடி யாரு? கருடாழ்வார். இங்கே பார்ப்போம், மகாபாரதத்துக்கு போவோம். மீமிசலுக்கு ராமாயணம் மகாபாரதத்தோடு நெருங்கிய தொடர்பு, இணைப்பு நிறையாக இருக்கிறது, அதிகமாக இருக்கு. ஆகையினால தான் இந்த மீமிசல் தலத்திலே பண்டைய பெயரான கோபால சமுத்திரம், இந்த கோபால சமுத்திரம் இன்றும் வழக்கில் இருக்கு. இன்னைக்கும் சொல்கிறாங்க, எங்கே போனீங்க? மீமாம்சம் என்னும் வேத நெறிகளுக்கு ஸ்ரீராமரே என்ன செஞ்சார்? சொல்லி கொடுத்தார். ஸ்ரீராமரே நேரடியாக ஒரு விளக்கம் கொடுத்தார். அந்த ஸ்தலம் ஸ்ரீ கோபால சமுத்திரம். ராமருடைய வனவாசத்திற்கு பிறகு அப்படியே சீதா பிராட்டியுடன் நெடுநாள் அதிக நாள் தங்கி இருவரும் பூஜித்த ஸ்தலம்தான் இந்த மீமிசல். தலைக்கு மேல், அதாவது நெருங்கிய நிலையில் இங்கு கிட்டும் ஒரு கருட தரிசனம் வேறு எந்த இடத்திலும் எந்த ஸ்தலத்திலும் கிட்டாது. அப்படிப்பட்ட ஒரு மீமிசல் தலத்துக்கு உரிய அரிய பல சிவா விஷ்ணு ஸ்தல மகத்துவ அந்த மகத்துவத்தினுடைய விளக்கங்களை நமது ஆன்மீக பொக்கிஷ இதழான ஸ்ரீ அகஸ்திய விஜயம் ஜூலை மாதம் ஆகஸ்ட் மாதத்திலே 2009 நாம் வெளியிட்டிருந்தோம். அதை நன்றாக பிரித்து பாருங்கள். இந்த ஆலயத்துக்கு உரிய மிக மிக புராதனமான தொன்மையான ஆஞ்சநேயருடைய சிலை வடிவம், சிலா வடிவம் காணாமல் போய் பிற்பாடு கண்டுபிடிக்கப்பட்டு அந்த வேறு ஆலயத்திலோ தொல்பொருள் இலாக்காவிடமோ உள்ளதாக நன்றாக தெரியும் இங்கு கூறுகின்றார்கள். பக்த கோடிகள் ஆழ்ந்த பக்தி பூர்வத்துடன் நன்கு விசாரித்து ஆய்ந்து பக்தியுடன் இந்த இடத்திற்கு, இந்த ஸ்தலத்திற்கு உரிய ஆஞ்சநேய மூர்த்தியின் பண்டைய கால சிலா வடிவத்தை எங்கு இருந்தாலும் அதை மீட்டு இங்கு மீண்டும் பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டும். இது ஆன்மீக பக்தர்களுடன் கடமை. இது அன்பான வேண்டுகோள். இதெல்லாம் வரப்போகிறது. இப்பொழுது தற்போது இந்த முத்துக்குடாவிலே அனுமாரின் சுதை வடிவை வைத்து வழிபட்டு வருகின்றார்கள். ஆஞ்சநேயருக்கு பின்புறம் மூலஸ்தான சுவற்று அந்த கட்டடியிலே ஸ்ரீ முத்துராமரின் மிக மிக சிறிய வடிவம் கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு பதிக்கப்பட்டு இருக்கின்றது. அது தரிசனம் செய்யுங்கள். சென்னை நங்கநல்லூர் திண்டிவனம் அருகே பஞ்சவடியிலே பிரம்மாண்டமான, பாருங்கள், திண்டிவனம் அருகிலே பஞ்சவடியிலே பிரம்மாண்டமான ஆஞ்சநேயர் வடிவை ஸ்தாபித்த உத்தமர்கள் இந்த முத்துக்குடா அணுக்க ஆஞ்சநேயர் கற்றளி கோவிலையும் கவனத்தில் கொண்டு அதற்கு தேவையான ஆவண செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். பஞ்சவடி ஸ்தலத்தில் இருக்கின்ற அத்தனை ஆஞ்சநேய பக்தர்களுக்கும் இது ஒரு வேண்டுகோளாக, இதற்கு தேவையான ஆவண செய்ய வேண்டிய கடமையும் இறைவன் உங்களுக்கு தருவான்.
இப்படி ராமேஸ்வரம் யாத்திரைக்கு செல்லும் லட்ச லட்ச லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான யாத்ரீகர்களின் வழிபாட்டிற்காக சேது சாலையின் பிரதானமான இந்த இடத்திலே மிக பிரம்மாண்டமான ஆஞ்சநேயர் வடிவை இந்த இங்கும் எப்பொழுதும் இந்த பக்த கோடிகள் ஸ்தாபித்து அதை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று சித்தர்களுடைய ஞான பத்திரத்திலே அகஸ்திய விஜயத்திலே சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் தனது குருவுடன் சேர்ந்து உங்களுக்கு எழுத்து வடிவிலும் கொடுத்திருக்கின்றார். இப்படி திரேதா யுகத்தில் ஸ்ரீராமர் தம் வனவாசத்திலே சீதையை தேடி சீதையை தேடி தேடி அலைந்தார். உங்களுக்கு தெரியும். இப்படி சீதையை தேடி அலையும் பொழுது முத்துக்குடா வந்தார். இப்படி அந்த வனவாச சீதையை தேடி அந்த சித்திரக்கூடத்தில் இருந்து புறப்பட்டு வரும்போது முத்துக்குடாவிலே தங்கிய ஒரு கதையை பகுதி 4ஆக பார்ப்போம். ஸ்ரீராம ஜெய ராம கோதண்ட ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராமா, ஸ்ரீ சுந்தர ராமா என்று ஆஞ்சநேயரை வேண்டி அடுத்த பகுதிக்கு செல்வோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாளா அருணாச்சலா.